Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு மார்னிங் ரொட்டீனாக வந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். என்னென்னா, பிரகாஷ், கதிர், சஞ்சய் தெரியும் உங்களுக்கு. அவங்க வந்து பழனிக்கு மாலை போட்டதுனால இன்னைக்கு வந்துட்டு பழனி கிளம்புறாங்க. நம்ம ஊர் கோயிலுக்கு அஞ்சு மணிக்கு வந்துடுவேன்னு சொல்லி நான் அஞ்சு மணிக்கே எழுப்பி விட்டாங்க. கடைசியில் போனால் அவங்க அங்கேருந்து வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அஞ்சு ஐம்பது அஞ்சே முக்கால் போல தான் வந்தாங்க. அவங்கள விட்டுட்டு மணி ஆறு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தூக்கம் வரல. நம்ம குட்டி துரையும் வந்து முழிச்சிட்டாரு. அவருக்கும் அதுக்கப்புறம் வந்து தூக்கம் இல்லை. இரு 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 சரி வா.
அவருக்கும்.
அவருக்கும் வந்துட்டு தூக்கம் இல்லை. அவரும் வந்து முழிச்சிட்டாரு. அதனால அப்பாவும் பையனையும் உள்ள விட்டு சரின்ட்டு நம்ம இன்னைக்கு சீக்கிரமா வாசல்ல கோலம் போட்டுடலாம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நான் கோலம் போட்டேன். பாருங்க, இன்னைக்கு நான் தான் போட்டேன். பாருங்க, கையில வந்து கலர் பொடியெல்லாம் இருக்கு. ஏ ஏ ஏ ஏ போட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து இந்த கொஞ்சம் அங்கிட்டு குப்பைங்கெல்லாம் இருக்கு, இதை முடிச்சுட்டு அங்கிட்டு லைட்டாக கூட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ம் போசாமி அப்பாட்ட இது என்ன அது சரி எல்லாத்துக்கும் ஹாய். ஏன் இப்படி பார்க்குற?
தம்பிக்கா காலை வணக்கம்.
ஏன்னா எல்லாத்துக்கிட்டையுமே இவன் பாசமா இருக்கான். ஏன்னா அவனுங்க பேரை சொன்னாவே போதும், தூங்கிக்கிட்டு தான் இருந்தான். இங்கேருந்து போகும்போது தூங்கிக்கிட்டு தான் தூக்கிட்டு போனேன். அவனுங்க பேரை சொன்னா அவன் முழிச்சிட்டான் வேகமா.
கதிரு,
அவனை
பிரகாசு அங்கே பாரு.
சஞ்சய் சரி இங்கிட்டு பாரு. சரண் மாமா, சரணே வா சரணே, எங்க இருக்க சரணே? ஏன்னா இப்ப சரணுக்கு வீடியோ கால் பேசுறதுனால கரெக்டா அவன் போனை பார்க்க ஆரம்பிச்சுட்டான். சரி பாய் சொல்லு எல்லாத்துக்கும், நம்ம இப்ப வேலை பார்க்கலாம். சரி பிஸ்கட் கூட உங்களுக்கு
அவன் பார்க்குறான் யாரையுமே காணாமே எங்கே பிஸ்கட் கேட்குறாங்கன்னு. பிஸ்கட் கொடு சாமி அப்பாவுக்கு.
அப்பா கொடுத்துரு, குடு அப்பா குடு. அவர் வந்து இப்போ ஒண்ணும் இல்ல, வறுக்கி எடுத்துட்டு யாருக்கு தம்பி வறுக்கின்னு கேட்டா போதும், அவன் கரெக்டா கதவை ஓப்பன் பண்ணிடுவான்.
சரி.
அப்படியே இல்லைனாலும் கதவை ஓப்பன் பண்ண நாய் இருக்கா தம்பி அப்படின்னா அவனுக்கு அவ்வளோ சிரி. நாய்க்காயா? நாய் எங்க? நாய் எங்க இருக்கு பாத்தீங்களா? இவ்வளவு நேரம் கொடுத்து போய் இப்ப நாய்ன்னா அவன் வந்து சாங்க டி ஃபார் டாக். வேலையை பார்க்கலாம். கோலம் போட்டுட்டு வந்தேன். அதெல்லாம் கூட்டி வச்சுட்டு தம்பி டக்குன்னு அழுகவும் சரின்னு தம்பிக்கு பால் கொடுத்தேன். கொடுத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அவனும் தூங்கிட்டான். கடைசியில் அவங்க அப்பாவும் படுத்து தூங்கிட்டாரு. நானும் படுத்து தூங்கிட்டேன். கடைசியில் மணி ஆயிடுச்சு, எட்டு மணி ஆயிடுச்சு. வேகமாக நான் எழுந்துச்சி இப்போ தான் சரி ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலான்ட்டு போனேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு முழிச்சிட்டாரு. முழிச்சு எந்திரிச்சு உக்காந்துருக்கான் அவங்க அப்பா பக்கத்துலேயே.
சரின்னு சொல்லிட்டு நம்ம நானும் ஒளிஞ்சிருந்தேன், என்ன தான் செய்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா சுற்றி முற்றி பார்த்தா யாரும் இல்லை அப்படின்னு அவன் பாட்டுக்கு எழுந்திரிச்சு உட்காந்தான். கடைசியில் எங்கள் அண்ணி கால் பண்ணவும் நான் அண்ணிக்கிட்ட பேசினேன். உடனே சார் அழுக ஆரம்பிச்சிட்டான். திரும்பி சாப்பிட்டுட்டு திரும்பவும் தூங்கிட்டார். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சரி ஏதாவது விசாகனுக்கு வந்து காலை டிஃபன் ஏதாவது செஞ்சு வைக்கலாம் அப்படின்ட்டு யோசித்தேன். அவர் எந்திரிக்கிறதுக்குள்ளே செஞ்சிடலான்ட்டு எல்லாமே அப்படியே அப்படியே வச்சுட்டு அப்படியே போய் படுத்தாச்சு. இது வந்து அம்மா வீட்டில் கொடுத்த மீன் குழம்பு. இது வந்து ரசமும் மீன் வறுவல் இருக்குது. இது நைட்டு செஞ்ச சாப்பாடு. கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு, ஆனால் தண்ணி ஊற்றலை, ஏன்னா சாப்பாடு கெட்டு போக மாட்டேங்குது, நல்லா இருக்குது மறுநாள் வரைக்கும் வச்சுருந்தான்னு சொல்லிட்டு அதையும் அப்படியே வச்சாச்சு. இப்போ வந்து ஏதாவது வேக போடலான் இருக்கேன். ஏன்னா விசாகனுக்கு வந்து சத்து மாவு, அப்புறம் பீன்ஸ் கேரட் எல்லாம் சப்பாத்தி அந்த மாதிரி தான் கொடுத்தேன். சரி ஓகே இன்றைக்கி வேக போட்டு நம்ம கோதுமை மாவில் போட்டு தோசை மாதிரி ஊற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால தான் வந்து செய்ய போகிறேன். ஏன்னா காய்கறிகள்லாம் வந்து கொஞ்சம் இதாக கொடுத்தோம்னா வேக வச்சு கொடுத்தா கொஞ்சம் அவனாக கடிச்சு சாப்பிட்றான். ஆனால் எங்கே அது போய் பல்லு கடவா பல்லெல்லாம் இல்லை, மேலே நாலு கீழே நாலு தான் இப்போ வந்திருக்கு. அதனால வந்து அவனுக்கு கடிச்சானா அதவிக்கிட்டே இருக்கான். அதவ முடியல அப்படின்னா அவனே வெளியே துப்பிடுறான். அதனால இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா அவன் வந்து சாப்பிட்ருவான். அதனால தான் அந்த மாதிரி வந்து இன்னைக்கு கோதுமை தோசை மாதிரி செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். ஆனால் வந்து இடையில அம்மா அரைச்ச சத்து மாவு வச்சுருக்கேன், சத்து மாவு கொடுப்பேன். அப்புறம் இந்த ராகி மாவு, அப்புறம் ராகி சேமியா இதெல்லாம் கொடுத்துட்டா எப்பவும் போல் சாப்பாடு எல்லாமே விசாகனுக்கு வந்துட்டு கொடுத்துருவேன். இப்போ வந்து நான் வந்து இன்றைக்கி அதுதான் செய்ய போகிறேன். அவங்க அப்பாவே எழுப்பி விட்டோம்னா நம்ம டீ போட்டு குடிக்கலாம். ஏன்னா அங்கேயே வந்து எங்கள் பெரியம்மா வந்து சும்மா அவங்க வேலைக்கு போகிறாங்களா, அதுக்கு வந்துட்டு கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி டீ வாங்கி கொடுத்துட்டு போட்டால் எல்லோரும் உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. டீயா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பரமேஸ்வரி சொன்னாங்க. அதனால டீ வாங்கி கொடுக்கவும் அங்கேயே குடிச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்பி வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு தான் வேலையை பார்த்துட்டு கோலம் மட்டும் போட்டு வச்சு தூங்கியாச்சு. இப்போ தான் நான் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணுறேன். மாமா மாமா
ம்.
அவ்வளோதான். மாமா எந்திரி. அவர் வந்து ஏஞ்சோடனே இந்த கையை பார்க்குறது தான் அவருடைய வேலை.
ம், என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்கியா?
இவ்வளோ நேரம் எழுப்பிக்கிட்டே இருக்கேன், எந்திரிக்கவே இல்லை.
ம்.
லைட்டை போட்டு ரெண்டு பேர் தான் எழுப்பிட்டா எவ்வளோ கருப்பாக தெரியுறீங்க பாருங்க.
ம், இல்லைன்னா மட்டும் அரவிந்த் சாமி கலர்லையா இருக்கும்.
என்னது?
காலையில காமெடி பண்ணுது பாரு. இல்லைன்னா மட்டும் அவர் இந்த அரவிந்த் சாமி கலர்லையா இருக்குன்ற.
ஐயோ அரை டீ போடுறேன், இந்த வந்துட்டேன்.
எனக்காக டீயே போடு. நீ தூங்கலையா?
ஓ தூங்கிட்டேன் மாமா நானும்
ம், இப்போ எப்போ எந்திரிச்ச?
எட்டு மணிக்கு.
ம்.
என்ன பண்ற?
இந்தா வரேன். ஆ என்னது?
வந்து சொல்லுங்க.
ம் டீ போட்டா?
ம்
ம் இப்போ தான் நான் வந்து டீ போட போகிறேன். அவர் எழுந்துச்சி பாத்ரூம் போயிட்டு ப்ரெஷ் பண்ணிட்டு வந்துடுவார். டீ போடலான்னு பாத்திரத்தை எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். ஆனால் இவரை பாருங்க. காலை வணக்கம். ரஞ்சிதா, அவனை திரும்பி கூப்பிடு.
ம் தம்பி, நானே முழிக்கல, அவனை முழிக்க வச்சுட்டு.
அவன் அந்த ஃபோன் பக்கத்தில் பண்ணித்தர சொல்லி ராஜி வந்தா, அதனால கதவை ஓப்பன் பண்ணோம். அந்த வெளிச்சம் பட்டுருச்சு அவருக்கு.
ம்.
அங்கே பாரு, அவன் மலண்டையில் அவ்வளோதான், அவன் தூங்கிடுவான். அப்படியே டீ போட்டார். டீ இஞ்சி போட்டு டீ. விசாகனுக்கு வந்து பீன்ஸ் கேரட் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இது த இந்த தண்ணியிலே நான் வந்து அரைச்சிருவேன், மசிச்சிருவேன். வேறு தண்ணி எதுவும் சேர்க்காம. வேணும்னா இல்லைன்னா கொஞ்சோண்டு பால் சேர்த்துக்கலாம். அச்சோ, இன்னொரு சுவாமி, என்ன சுவாமி, எந்திரிச்சு உட்காருங்க வாங்க. ஜெய்குட்டி காலை வணக்கம். ஏய் குட் மார்னிங் சொல்லுதுடி. Good morning. Hello Jai Visakan, இங்கே இரு மாமா.
ம்
நான் காலை வணக்கம் சொன்னா அவன் குட் மார்னிங் கை கொண்டு வரான். ஏன்னா அதை நாங்கள் பெருசாக சொல்ல, தமிழ்லேயே பேசணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம் இல்லையா, அதனால வம்புழுத்து காலை வணக்கம் அப்படிதான் சொன்னோம். பாய் சரண். சரண் சரி பாய் சரணே, வைக்கிறேன்.
நல்லா எடுக்கவே இல்லை.
அடுத்தது என்ன செய்கிறாருன்னா, இது என்ன அண்ணன் ஒன்று வந்துருச்சு,
தம்பி தம்பிக்கு ஜாலியாக பாரு.
மூணு இருக்கு.
ம்
விசாகனுக்கு ஜாலி. விசாகன் நாய் எந்திரிச்சா? நாய் எங்கப்பா?
இது இது கப்பா கொடுத்துட்றேன், ஏன்னா அது மேலே தாவும்.
விட்டுரு, கையை எடுத்துன்னு கொடுத்துட்டு இந்தா. ஏய்.
கை தட்டுப்பா விசாகன், கை தட்டு.
அச்சோ, அங்கே வந்துருச்சு. ம், ஓடு போ. இந்தா பப்பி, பப்பி
இப்போ ஒரு சம்பவம் நடந்துருச்சு.
ஓடு.
என்னன்னா, நான் வந்து வீடியோ போட்டேன்னு நினச்சிட்டு இன்னொரு நாய் கொடுக்குறத வந்து அந்த பப்பிக்கு கொடுக்கலான்ட்டு எடுக்கலான்ட்டு இருந்தேன், போயிடுச்சு. இங்கே பாருங்க, நான் போட்ட குளத்தை இவங்க வந்து அழைச்சிட்டாங்க. கிளம்பிட்டோம் வெளியில் போகிறதுக்காக. அவசர அவசரமாக வந்து போகிற ஐடியா இல்லை, திடீர்னு வந்து ஒரு பிளான் ஆயிடுச்சு. அதனால் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். விசாகனுக்கு வந்து தோசை சுட்டுட்டு சாப்பாடு எடுத்து வச்சிட்டேன். மாமா வந்துட்டு வெளியில் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, கிளப்பி விட்டுட்டு இவர் பண்ணுற வேலையை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காலையில், இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை காலையில் எங்களுக்கு வந்து இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே ஒரு பெல் பட்டனே ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.